கண்ணு குளிர்ச்சியான படம். அதுபோக ரெண்டு புலி நடிச்சிருக்கு. ஒன்று புலி, இன்னொன்று நம்ம காமெடி புலி புகழ்.
டிஃப்ரெண்டான ஒரு புகழை பார்க்க முடியுது. அனிமல்ஸோட எப்படி ஒரு கனெக்டடான ஒரு படம். படம் பார்த்துட்டு யாரும் போய் புலியெல்லாம் வளர்த்துறாதீங்க.
புகழ் வந்து he is very talented. ரொம்ப நாளா அவனுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பட் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் the ஆக்டிங்கா இருக்கட்டும், அவர் ஒவ்வொரு கட்டத்துல அதை மாத்தி மாத்தி அழகா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலி குழந்தைங்களோட கூட்டிட்டு வந்து பாருங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
ஐயோ புகழா இது, புகழ் வேற லெவல். My மச்சான், நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிருந்தேன் இந்த படத்துக்கு. வந்த உடனே I was like சூப்பரா வேற லெவல்ல நடிச்சிட்டான்.
படம் வேற மாதிரி இருக்கு. ஜஸ்ட் அனிமல்ஸ் வச்சு பண்ணியிருப்பாங்களான்னு, ஆனா வந்து எல்லா ஹியூமன் இமோஷன்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. Pugazh of course as usual எப்பவுமே வந்து ஒரு மாசா ஒரு விஷயம் டெலிவர் பண்ணியிருப்பாரு. இங்கேயும் வந்து அசத்தி இருக்காரு.
Finally Pugazh as a lead hero தனியாக அவன் ஷோல்டரில் ஒரு படம் ஃபுல்லாக எடுத்து எடுத்திருக்கான். And I love this performance.
Pugazh என்னோட மகன், ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்.
அப்புறம் அந்த தம்பி முதல்ல சந்தோஷம் தான்.
மக்களே எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கிற ஜூ கீப்பர் திரைப்படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் குறிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அனிமல் பிடிக்கும், பெட் பிடிக்கும். அண்ட் ஆல்சோ எப்படின்னா மனிதர்களை விட விலங்குகள் வந்து நம்ம மேல உண்மையான பாசம் வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கருத்தை வலியுறுத்தி வந்த படம். அண்ட் புகழை வந்து இது வரைக்கும் நாங்கள் நிறைய காமெடியாக பார்த்துருக்கோம். பட் ஒரு பர்ஃபார்மரா ஒரு நல்ல ஒரு கேரக்டரை சூப்பராக ஹோல்ட் பண்ணியிருக்காரு. த்ரூ அவுட் the film வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. And also Yuvan Shankar Raja music செம்மையா இருக்கு, பாடல்கள் நல்லா இருக்கு. ஓவராலாக வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு மனசு ஒரு திருப்தியான ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீலிங். அண்ட் நீங்களுமே கூடிய சீக்கிரம் வந்து நம்முடைய ஜூ கீப்பர் திரைப்படத்தை திரையரங்கில் வந்து பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும்.
ஆமா, குரேஷி சொன்ன மாதிரி இந்த படம் வந்து புகழுக்கு ஒரு ஸ்பெஷலான படம். ஸோ யூஸ்வலாக நார்மல் பேட்டர்ன்ல படங்கள் இல்லாம ஒரு ஒரு அனிமல்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. கிட்ஸுக்கு ரொம்ப இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது இந்த படத்துல வந்து லைக் டெக்னிக்கல் இதெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த படத்துல அந்த புலியை ரியல் புலியை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதுவே ஆக்சுவலி ஒரு பெரிய டாஸ்க் இது. அது ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லா பெட் லவர்ஸ் இந்த படம் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி படம் எடுக்கணும்னு தோண டேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சல்யூட். அண்ட் ப்ரொடியூசருக்கும் நான் ஒரு பெரிய வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ ஜூ கீப்பர் டீமுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஜூ கீப்பரோட படம், புகழோட படம் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதான் படம் முடிச்சுட்டு வந்தேன். புகழ் வந்து ரொம்ப எமோஷன்ஸாக நல்லா காட்டி டிஃப்ரெண்டான ஒரு புகழை பார்க்க முடியுது. ஸ்டார்டிங்லேருந்து ஒரு கேரக்டர்ல அவன் ரொம்ப மூழ்கி அந்த கேரக்டர்ல நடிச்சிருக்கான். படம் வந்து நல்லா இருக்கு, நல்லா எடுத்திருக்காங்க. ஏன்னா நாலு வருஷமா எடுத்து இப்போதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. புலிலாம் வளர்த்து அனிமல்ஸோட எப்படி ஒரு கனெக்டடான ஒரு படம். அதுக்குன்னு இந்த படம் பார்த்துட்டு யாரும் போய் புலியெல்லாம் வளர்த்துறாதீங்க, இல்லைன்னா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு மாதிரி ஃபன்னா நடு நடு நடுவில் கொஞ்சம் காமிச்சிட்டு ஒரு எமோஷ்னலா பெட்டோட எப்படிலாம் கனெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எமோஷ்னலான ஒரு மூவியா காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த கவர்மெண்ட்ல என்னென்னலாம் நடக்குது, காட்டுல என்னென்னலாம் நடக்குது, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அங்க நடக்கிற விஷயங்கள் கோர்ட்ல போய் எப்படி முடியுது, ஸோ அந்த மாதிரி ஒரு பசங்களுக்குலாம் வந்து பிடிக்கும். ஸோ நிஜமான புலியோட நடிச்சிருக்கான். ஏன்னா படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது அந்த சீன்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. அப்பதான் பாக்குறேன், ப்ளூ கலர்ல ட்ரெஸ் போட்டுலாம் உள்ள இருக்காங்க புகழோட. ஸோ அவங்க வந்து தெரிய மாட்டாங்க ஆனா ஸ்க்ரீன்ல. ஸோ அது பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஏன்னா புகழ் வந்து செட்லேயே சொன்னான், நிஜமான புலியோடலாம் நாங்கள் நடிச்சோம், ஆஹ் உண்மையிலே பக்கத்துல தான் நின்றுருந்தேன் அப்படின்லாம் சொல்லும்போது நான் நம்பல. ஸோ இப்போ வந்து பார்க்கும்போது தெரியுது. ஆஹ் அங்கங்க கொஞ்சம் பயம் தெரிஞ்சுது அவனுக்கு. பட் இருந்தாலுமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான். ஸோ கண்டிப்பா வந்து எல்லாருமே புகழோட படத்தை வந்து கண்டிப்பா ஸ்க்ரீன்ல வந்து பாருங்க. உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா.
ஹலோ எவ்ரிவன், நான் ஆனந்தி பேசுறேன். இன்னைக்கு ஒரு சூப்பர்பான ஒரு படம் பார்க்க வந்திருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட் புகழ் வந்து ஃபர்ஸ்டா ஹீரோவா லான்ச் ஆகுறாப்ல. ஒரு செவன்டி எம்எம் ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ஆனந்த கண்ணீரா இருந்தது. Because புகழ் வந்து he is very talented. ரொம்ப நாளா அவனுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பட் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் the ஆக்டிங்கா இருக்கட்டும், அவர் ஒவ்வொரு கட்டத்துல அது மாத்தி மாத்தி அழகா பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஜாலியா போயிட்டு இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து உட்கார வச்சுச்சு. அதாவது என்ன சொல்றது, நிறைய நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாங்க. சிங்கம் புலி அண்ணா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ ஓவராலா ஃபிலிம் வந்து ஒரு பெட் வளர்க்கறத பத்தி ஒரு விஷயம் இருந்தது. அண்ட் எப்படி இவர் ஜூ கீப்பரா ஆகுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலி குழந்தைங்களோட கூட்டிட்டு வந்து பாருங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
மூவி ஃபர்ஸ்ட் வந்து புகழை பத்தி சொல்றேன். ரொம்ப வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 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 ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் இந்த படம் வந்திருக்கு. ஹீரோவா புகழ் பண்றது அமேசிங்கா இருக்கு. ஆக்சுவலி புகழை வந்து நம்ம நேர்ல பர்ஃபார்ம் பண்ணி எல்லாம் பார்த்திருக்கோம். பட் ஒரு படத்துல ஒரு கேரக்டரா பார்க்கும்போது ஐயோ புகழா இது அப்படின்ற ஒரு ஒரு ஃபீல் இருந்தது. சூப்பரா பண்ணியிருக்கா. அண்ட் இது வந்து இந்த படம் வந்து பெட் லவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்க எல்லாரும் கண்டிப்பா இந்த வந்து இந்த படத்தை பாருங்க. நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும்.
எந்த சீக்வன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க? அவன் Pugazh scene.
எனக்கு வந்து புகழ் வந்து ஆக்சுவலி இதுல வந்து ரியல் டைகர் தான் இதுல இருக்காங்க இந்த படத்துல. ஆக்சுவலி அதுவே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. ஸோ புகழ் என்கிட்ட சொன்னா இந்த மாதிரி ரியல் டைகர் இருக்கு, அதோட தான் நம்ம சீன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ அதுவே நமக்கு ஒரு மாதிரி கியூரியாசிட்டியா இருக்கும். என்ன பண்ணியிருக்கா இவ, எப்படி பண்ணியிருக்கா, பயந்தானா இல்லையா, கரெக்டா பண்ணானா, அது ஃபேஸ்ல தெரியுதா அப்படின்னு எல்லாம் ரொம்ப யோசிச்சுதான் பார்த்தேன். பார்க்கும்போது ஐயோ செம்மையா இருந்துச்சு. அது அந்த ஒரு ஃபீலு, அந்த ரியல் டைகரோட நம்ம அதை பண்ணியிருக்கா அப்படின்ற போது சூப்பரா பண்ணா, அழகா பண்ணா.
Music director Yuvan Shankar Raja எப்படி மியூசிக்?
மியூசிக்கை பத்தி சொல்ல வேணாம், சூப்பரா பண்ணாங்க. யுவன் சார் செம்மையா பண்ணியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல நல்லா பண்ணியிருக்காங்க.
புகழ் நடிச்ச ஜூ கீப்பர் ஜெய் சுரேஷ் இயக்கியது. படம் வேற மாதிரி இருக்கு. நான் கூட வந்து சரி உள்ள போனப்போ வந்து ஜூ கீப்பர் அப்படின்னு ஒரு படம், இது என்னவா இருக்கும், ஜஸ்ட் அனிமல்ஸ் வச்சு பண்ணியிருப்பாங்களான்னு. ஆனா வந்து எல்லா ஹியூமன் இமோஷன்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. அற்புதமா இருக்கு அந்த புலியோட இருக்கிற அந்த இன்டராக்ஷன்ஸ் எல்லாமே. Pugazh of course as usual எப்பவுமே வந்து ஒரு மாசா ஒரு விஷயம் டெலிவர் பண்ணியிருப்பாரு. இங்கேயும் வந்து அசத்தி இருக்காரு. Locations, cinematography, of course directions, அந்த ஸ்டோரி லைன் எல்லாமே அமேசிங்கா இருக்கு. தியேட்டருக்குள்ள இருந்த அந்த நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ என்கிராசிங்கா ஒரு படம் நான் பார்த்திருக்கேன். இந்த படம் கண்டிப்பா மிக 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 வெற்றி பெறறதுக்கு என்னோட எல்லா வாழ்த்துக்கள். இந்த என்டையர் டீமுக்கு வந்து என்னோட congratulations. Great job.
First of all புகழுக்கு ஒரு பெரிய பெரிய பாராட்டங்கள் and congratulation to the whole team of Zoo Keeper. என்னன்னா இந்த படம் ரெண்டு வருஷம் ஆல்மோஸ்ட் மூணு வருஷம் இருக்கும். நம்ம ஆஹ், ஒரு சீசன் குக் வித் கோமாளி ஒரு சீசன் பண்ணும் போதே, சீசன் ஃபோர் பண்ணும் போதே இதை ஒரு ப்ரொமோஷன் நம்ம அது பண்ணோம். ஸோ I think ரொம்ப ஹேர்டில்ஸ் தாண்டி ஆஹ், நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. And I wish the whole team all the best. And எல்லாரும் வந்து பா நம்மள இப்போ பார்த்தோம், கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். And I'm so proud that finally Pugazh as a lead hero தனியா அவன் ஷோல்டர்ல ஒரு படம் ஃபுல்லா எடுத்து எடுத்திருக்கான். And I love his performance. Tiger, உண்மையான டைகர். அவன் அது பண்ணும் போதே இதை சொன்னா தட் இப்படி இருந்துச்சு, he told the whole situation. அவெல்லாம் கேட்டிருந்தேன். நான் பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்டிங் அண்ட் இப்படியெல்லாம் பண்ணானே, இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கானே. ஸோ கண்டிப்பா ஒரு மக்கள் ஒரு சப்போர்ட் இந்த படத்துக்கு தேவைப்படும். So do support and watch Zoo Keeper. All the very best to the whole team.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நண்பர் நானும் அருமை தம்பி புகழ் லீட் ரோலா கதை நாயகனா நடிச்சிருக்கக்கூடிய mr zoo keeper படத்தை பற்றி தான் ப்ரீவியூ பார்த்துட்டு வரோம். ரொம்ப நாள் கழிச்சு இயற்கை சார்ந்த படம் வந்ததுல அதுக்கு முதல்ல ஒரு கேட்ஸ் ஆப், அதுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம்.
உண்மையிலே ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. நம்ம ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நம்ம கூட இருந்து நம்ம கூட பழகின ஒரு ஒருத்தர் ஒரு லீடா ஒண்ணு பண்ணும்போது அது நம்ம அது ரொம்ப ஆவலாவே இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூணு நான்கு வருடங்களுக்கு பிறகு இப்படி ஒரு படம் அவர் வந்து நிறைய போராட்டத்துக்கு பின்னால வரும்போது பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. படமும் அந்த மாதிரி ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு.
ஆமா, ஏன்னா சிறுவர்களுக்கு பிடிச்ச மாதிரி அது அந்த இயற்கை சூழல் எடுத்த எடுக்கப்பட்ட படங்கள் ரொம்ப குறைவு. ஆஹ் ஜெய்ஹிந்த், அதுக்கு அடுத்து இயற்கைன்னு ஒரு படம் வந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு கண்ணு குளிர்ச்சியான படம். அதுபோக ரெண்டு புலி நடிச்சிருக்கு. ஒன்று புலி, இன்னொன்று நம்ம காமெடி புலி புகழ், ரெண்டு புலியும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
காமெடி.
அந்த செல்லப்பிராணியோட எப்படி இணக்கமா இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா அழுத்தமா சொல்லியிருக்கிற படம். அது செல்லப்பிராணி வளர்க்குறவங்க ரொம்ப ரொம்ப இந்த படம் பிடிக்கும். பாட்டா இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜா இசையில நல்லா மெலோடி அழகா ரஃப் அண்ட் டஃப்பான படம் இல்லாமல் ரொம்ப சாஃப்டான படம், குழந்தைகளுக்கு பிடிச்ச படம், ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படமா தம்பி.
படம் படம் முழுக்கவே வந்து புகழுடைய ஆக்டிங் வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பரா.
ஆ
ஏன்னா அவர் வந்து அவருடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம டிவிலே பார்த்துருப்போம். படத்துல அது குறை இல்லாம ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. நிறைய எமோஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு. அதை பார்க்கும்போது அந்த கோர்ட்ல வரக்கூடிய சீன்கள்லாம் ரொம்பவே எமோஷனல், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் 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 சிங்கம்புலி சார் போர்ஷனா இருக்கட்டும், தம்பி புகழ் ரொம்ப அப்பாவி கேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமானவர்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முத்துக்காலனுடைய காமெடிலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம் ஆமா, நல்லா சிரிப்பதற்கும் ரசிப்பதற்கும் பார்ப்பதற்கும் ஒரு அழகான படம். எங்க கூட இருக்கிற நடிகர் அப்படின்றக்காக புகழ்ன்றக்காக சொல்ல, இயல்பாவே படம் எல்லாரும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ரொம்ப நாள் கழிச்சு விலங்கு சம்பந்தப்பட்ட படம் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். அதனால ரொம்ப போராட்டத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்திருக்கு.
கண்டிப்பா
உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம் படத்துக்கு.
கண்டிப்பா நீங்க புகழுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த படத்தையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஷக்கீலா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில படத்தை பற்றி. ஏன்னா நான் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய சேனல்ஸும் சொல்லியிருக்கேன். நான் வந்து நிறைய காட்டுக்கு போவேன், லைவாக வைல்டு லைஃப்பை பார்க்க ரொம்ப விரும்புவேன் அப்படின்னு. நான் நிறைய புலி மசினகுடி காட்டில் நிறைய பார்த்துருக்கேன், பந்திப்பூரில் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து அந்த ஏரியாலாம் இன்னைக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அண்ட் டு ஒர்க் வித், அப்போ ஆக்சுவலி நான் சொல்லலாமான்னு தெரிலன்னா, டு ஒர்க் வித் ஒரு குட்டி புலியோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பெருசாவது மேனேஜ் பண்ண முடியும், இது குட்டியை வச்சு அது வந்து பேச்சே கேட்காது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு வந்து முதல்ல நம்ம டைரக்டர் சுரேஷ் சாருக்கும் ப்ரொடியூசர்ஸ் வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணி இவ்வளோ நல்ல படம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குழந்தைங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் சொல்லவே வேணாம், புகழ் என்னோட மகன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. ஆக்சுவலி நோ வேர்ட்ஸ். எனக்கு ரொம்ப படம் ரொம்ப பிடிச்சது, என் கூட வந்தவங்களுக்கும் பிடிச்சது. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். Love you all. Bye.
Movie நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் புகழ் அண்ணாவை வந்து இந்த மாதிரி ஒரு ஜானர்ல நான் பார்த்ததே இல்லை. ஸோ அவர் காமெடி பண்ணுவாரு, இந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ புகழ் அண்ணா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தார் இதுல. ஸோ இதுல வந்து ஸ்டோரியுமே வந்து நான் வந்து ஆக்சுவலி ஜூ கீப்பர் வந்து வேற வேற மாதிரி ஸ்டோரி தான் நினச்சிட்டு வந்தேன். பட் சூப்பராக எமோஷ்னலாக ஒரு பெட் லவ்வர்ஸ்க்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மூவி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து வந்து பாருங்க.
வேற என்ன மேடம் பிளஸ்ஸா இருந்துச்சு மூவில? இந்த விஷயம் கரெக்டா இருந்துச்சுன்னா?
ஆ அவரோட கேரக்டர், அந்த டவுன் சிண்ட்ரோம் கேரக்டர் ஒன்று பண்ணாரு, அது ரொம்ப கரெக்டா அவருக்கு அதே ஏத்த மாதிரி இருந்துச்சு அந்த சிண்ட்ரோம். அண்ட் அதுக்கப்புறம் அவர் அதுல இருந்து சேஞ்ச் ஆனது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது டிஃப்ரெண்டா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆனா கிராபிக்ஸ் சம்பந்தப்பட்ட காட்சிகளா எப்படி இருந்துச்சு?
அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி என்னன்னா, இப்போ அவங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்தாங்க. ஸோ வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது இந்த கிராஃபிக்ஸ்.
ஒரு ஃபேமிலியோட என்டர்டைன்மெண்டா போய் பார்க்கலாம்.
யா, ஃபேமிலியோட என்டர்டைன்மெண்ட்டாக ஜூ கீப்பர் வந்து பாருங்க.
மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி நான் ஆஸ் அ பர்சன் எனக்கு ஹியூமன்ஸ் அவ்வளோவா பிடிக்காது. எனக்கு அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அனிமல்ஸ்னா உயிர். அண்ட் அந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Because animals எவ்வளோ அன்பு காட்டும், எவ்வளோ நம்மளை லவ் பண்ணுவாங்கன்ட்டு இந்த படத்தை பார்த்தாலே நமக்கு புரியும். அண்ட் எனக்கு கடைசியில் கண்ணெல்லாம் கலங்கிச்சு. அண்ட் புகழ் வேற லெவல். My மச்சான், நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருந்தேன் இந்த படத்துக்கு. வந்த உடனே I was like சூப்பரா வேற லெவலில் நடிச்சிட்டான். வேற ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற மாதிரி இருக்கும், செகண்ட் ஹாஃப் வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பா வாங்க, பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு புகழ் மாமாவோட படம் ஜூ கீப்பர் பார்த்தோம். உண்மையிலேயே சூப்பராக இருந்தது, செம்மையா இருந்தது. மாமா சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வீக்கெண்ட் ஆகஸ்ட் ஒன்று ஜூ கீப்பர் தேட்டரில் ட்ரை பண்ணி பாருங்க, உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
எந்த சீக்வன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க?
எனக்கு கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
மியூசிக் வைஸ் யுவன் சங்கர் ராஜா.
யுவன், நான் தலைவரோட வெறியன், யுவன் சாரோட வெறியன் எல்லாருக்குமே தெரியும். அஹ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ யுவன் சாரோட வெறியன் நானு. ஸோ அவரை பற்றி பேசுறது எனக்கு தகுதியே இல்லை. அவரை
ஆடியன்ஸுக்கு நீங்க இந்த மூவியை பாருங்க எப்படி?
கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் வந்து ஆகஸ்ட் ஒன்று மாமாவோடைய ஜூ கீப்பர் பாருங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். Thank you so much.
போலாம் அந்த தம்பி, முதல்ல சந்தோஷம்டா. ஆஹ் ஆஹ் புகழுடைய பிகினிங்ல இருந்து எனக்கு தெரியும். இப்ப எல்லாரும் இப்ப பார்ப்பாங்க. ஆஹ் ஆரம்பத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆஹ் இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா இந்த படத்தோட ரிலீஸ்க்கே பெரிய போராட்டம் இருந்துச்சு. நான் எப்பப்ப புகழ் கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன், எப்பா எப்பப்பா ரிலீஸ் படம், எப்ப ரிலீஸ், எப்ப ரிலீஸ், சீக்கிரமா அதை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த போராட்டம் தொடர்ச்சியா இருந்தது. புகழுமே இந்த படத்து மேல ரொம்ப கான்பிடண்டா இருந்துட்டே இருப்பான். ஆனா அந்த படம் வந்தா எனக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குன்னு கண்டிப்பா சொல்றேன். புகழை வந்து டெலிவிஷன்ல வந்து நிறைய காமெடி பண்ணி நீங்க பாத்திருப்பீங்க. அதை தாண்டி இங்க ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர் தான் பாணி. ஆமா, நீ ஒரு நடிகன் நடிகன் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்குதான் நான் உண்மையிலே பார்த்திருக்கேன் புகழ் படத்துல ரெண்டு டிரான்சிஷன் இருக்கு. ஒரு இன்னசென்ட் கேரக்டர், அதுக்கப்புறம் ஒரு பிரேவா வரான். ஸோ இது ரெண்டுத்தையுமே ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்கேன். இது எப்படி சொல்றதுன்னா, இது ஸ்டார்டிங் தான். ஆமா, இது ஸ்டார்டிங் தான். அடுத்தடுத்து வேற லெவல்ல நீ வந்து வருவ. ஆமா, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய போராட்டம், கஷ்டங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். நீ உண்மையா உழைச்சிருக்க, காத்திருந்த, அது முன்னால ஒரு பெரிய சக்சஸ். ஆமா, love you, love you so much. அடுத்தடுத்து வந்து நடிக்கணும், வேற வேற படங்கள் எதிர்பார்க்கணும். ஓகே, லவ் you பா, காட் பிளஸ் you.
Movie வந்து இன்னைக்கு மிஸ்டர் ஜூ கீப்பர் வந்திருக்கோம், ப்ரிவியூ ஷோ வந்திருக்கோம். புகழண்ணாவோட ஃபேன். ஸோ வந்திருந்தோம். படம் உண்மையிலே நல்லா இருக்கு. ஆஹ் நல்ல ஒரு மெசேஜுக்கான படம். லைக் எப்படின்னா, எல் வீட்டில் எல்லாருமே ஒரு பெட்ஸ் வச்சிருப்பாங்க கண்டிப்பாக. அது கேட் கேட்ஸாக இருக்கட்டும், டாக்ஸாக இருக்கட்டும், பேர்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ அண்ட் ஸோ ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த படம் கண்டிப்பாக ஒரு டெடிகேஷனாக இருக்கும். ஸோ டேரக்டர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஆஹ் ஒவ்வொரு விஷயங்களும் வச்சிருந்திருக்காரு. நிறைய பழைய வரலாற்றுல எந்த அளவுக்கு புலிகள் வந்து கொல்லப்பட்டது, எந்த அளவுக்கு காடுகள் அழிக்கப்பட்டது, எந்த அளவுக்கு வந்து அந்த காலத்துல அரசர்கள்லாம் இருந்திருந்தாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது எனக்கே தெரியுது. ஸோ அதனால கண்டிப்பா இது வந்து ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவி. ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பா வந்து பாருங்க. எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய படம். முக்கியமா கிட்ஸ் எல்லாத்தையும் கூட்டுவாங்க, அவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
ஆஹ் தமிழ் திரைப்படத்துல வந்து ஆஹ் ஒரு புதிய திசைகளில வளர்றதுக்கு இது ஒரு அத்தாட்சியா இருக்கு இந்த படம். இதற்கு முன்னர் இது மாதிரி படம் வந்ததில்லை, விலங்குகளையும் மனிதர்களையும் வச்சு. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி அதே மாதிரி இந்த படமும் வந்து ஒரு புதிய தமிழ் திரைப்பட உலகத்துல ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்துகிற படம். இந்த படத்தை இயற்கை ஆர்வலர்களும் மட்டுமல்ல குழந்தைகளுக்குமான படம் இது. ஆஹ் குழந்தைகளுடைய பள்ளிக்கூடம், ஆஹ் குழந்தை பள்ளிக்கூடங்களை சேர்ந்தவர்களும் இந்த படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
மூவி எப்படி சார் இருந்துச்சு?
ஜூ கீப்பர் தயாரிப்பாளர் திரு ஆரோக்கியதாஸ் அண்ட் ராஜரத்னம் தயாரித்திருக்கிற ஒரு நல்ல படம், ஒரு குடும்ப பாங்கான படம், குழந்தைங்களுக்கான ஒரு படம். நான் ஏதாவது சொன்னால் டோட்டல் படத்தை லைன் சொன்ன மாதிரி இருக்கும். குடும்பத்தோடு வந்து அழகாக நீங்கள் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நல்ல படம் இது. mr zoo keeper Pugazh ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. தியேட்டர்ஸில் வாட்ச் பண்ணுங்கள். Please support good cinema and nice cinema. Thank you.
எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா பெட்டு வளர்க்குறது ஒரு ஒருத்தவங்க விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வளர்க்குறதுங்கிறது கஷ்டம்தான். ஆனால் பயமாக வேற இருக்கும்ல காட்டு விலங்குகளை வளர்க்குறது. நான் இதோட இதை வந்து எப்படி டைரக்டர் வந்து பயப்படாமல் எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல.
நல்லா இருக்கா மேடம்?
ஆ நல்லா இருக்கு படம். சின்ன குழந்தைங்களாம் விரும்பி பார்ப்பாங்க.
வேற என்ன மேடம் யூனிக்கா பிளஸ்ஸா இருந்துச்சு படத்துல?
புலி வளர்க்குறது சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த மாதிரி
ஃபேமிலியோட பார்க்கலாமா மேம்?
ஃபேமிலியோட பார்க்கலாமே. இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. நல்லா இருக்கு படம்.
ஹீரோவோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு. pugazh சார் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஜாலியா இருக்கா? ரெண்டு மணி நேரம்.
ஜாலியாக இருக்கு. குழந்தைங்க விரும்புவாங்க நல்லா.
உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு நாலு வருஷத்துக்கு அப்புறம் பல தடைகளை இன்னைக்கு ஈவினிங் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு. எல்லாமே கோர்ட்ல இருந்து எல்லாமே வெக்கெட் ஆகி நாளைக்கு மார்னிங் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்க எல்லாரும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சோஷியல் நெட்வொர்க்ல புகழை பத்தியும் படத்தை பத்தியும் இயக்குனர் ப்ரொடியூசர்ஸை பத்தி ஒரு சின்ன பதிவு பண்ணா எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you so much. எனக்காக வந்து இவ்வளோ பேர் இங்கே வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ஆஹ் ரொம்ப ஆமாம், பல தடைகளுக்கு அப்புறம் இப்போ வந்து படம் வருது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதே நீங்கள் இப்போ கொடுக்குற சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக உங்கள் மூலியமாக இந்த படம் நாளைக்கு தேட்டரில் வருது. லவ் you so much. எனக்காக வந்ததுக்கு thank you, thank you.
Thank you so much. Thank you, thank you, thank you. Zookeeper.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.